அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா காரச்சாரமான கோங்குரா சட்னி, நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாருங்கள், Pulicha keerai வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, நல்ல ரெண்டு கைப்பிடி அளவு பூண்டு, சீரகம், வெந்தயம், புளி. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. சேர்த்து ஜீரகம், வெந்தயம் சேர்த்து கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து வச்சுக்கோங்க அதுலேயே. அப்புறம் நம்ம புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் வதக்கி விட்டுக்கணும். நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. பூண்டும் காஞ்ச மிளகாவும் சேர்த்து ஒரு ஸ்மெல் நல்லா வரும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி ரெண்டுமே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம மஞ்சள் தூள், உப்பு ரெண்டுமே சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கீரை ஆட் பண்ண போகிறோம். Pulicha keerai, அதுதான் இதோட மெயின் டிஷ்ஷே, நம்மளுக்கு தெரியும். நல்லா காரசாரமாக இருக்கும் கோங்குரா சட்னி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கீரை வதங்கி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. பாருங்கள், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயம் சேர்த்துக்கணுங்க. அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம அரைச்ச சட்னியை போட்டு கொஞ்ச நேரம் அதில் வந்து நல்லா குக் பண்ண விடுங்க. எண்ணெய்லாம் நல்லா அது வந்து உறிஞ்சிக்கும். பாருங்கள், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாப்பாடு கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.